இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து இம்பார்ட்டன்ட் 30 கொஷின்ஸை நம்ம பார்க்க போகிறோம். இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி நீங்கள் எதிர்பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study channel. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம், அதுக்கும் நம்மளோட வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? 1950 ஜனவரி 26. 1929ஆம் ஆண்டு எந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் அடைவது அப்படிங்கிற முழக்கம் வந்து வலுப்பெற்றது அப்படின்னா லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் வலுப்பெற்றது. முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட ஆண்டு எது? 1930 ஜனவரி 26. நமது நாட்டின் உயர்ந்த சட்டம் எது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1946. இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்ட நாள் 1949 நவம்பர் 26. அரசியலமைப்பு சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள் வந்து நவம்பர் 26. ஏன் அப்படின்னா எழுதி முடிக்கப்பட்ட நாள் கொஷின் நம்ம இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, நவம்பர் 26ன்னு. அந்த நாள் தான் வந்து அரசியலமைப்பு சட்ட தினமாக கொண்டாடுறாங்க. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட போது இருந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 389. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக இருந்தவர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் சச்சிதானந்த சின்ஹா. அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்கள் மொத்தம் 15 பேர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். வரைவு குழுவின் மொத்த உறுப்பினர்கள் வந்து 8 பேர் வந்து இருந்தாங்க. வரைவு குழுவோட ஆலோசகர் வந்து PN Rao. அரசியலமைப்பு வரைவு குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9 நடைபெற்றது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் Ambedkar. England, America, Russia, France, Switzerland உட்பட எத்தனை நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களை எத்தனை நாடு சட்டங்களை வந்து வச்சு இவங்க எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டங்களை ஆராய்ந்து பார்த்து அதுலேருந்து ஒவ்வொன்றா வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஓகேங்களா, மொத்தம் 60 நாடுகள். அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? 2000 திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் 2 ஆண்டு 11 மாதம் 18 நாட்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஆன செலவு வந்து மொத்தம் 64 லட்சம். அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்பது முகவுரை. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம் என்பது இறையாண்மை. இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது 18. அடிப்படை கடமைகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 11 இருக்குது. அதே மாதிரி அரசியலமைப்பு சட்டம் 16/9/2016 வரை எத்தனை முறை திருத்திருக்கோம்னா 101 முறை வந்து திருத்தப்பட்டிருக்குது. இந்திய அரசியலமைப்பு உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயு நிரப்பப்பட்டு வைத்து பாதுகாக்கப்படுது? ஸோ எந்த பேழையில் வந்து வைத்து பாதுகாக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீலியம் ஆக்சிஜன் அந்த இதில் தான் வந்து வச்சு பாதுகாக்கப்படுது. என்ன லாங்குவேஜ்லாம் இருக்குன்னா ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில். அதாவது உண்மையாக அவங்க எழுதினப்போ உள்ள ஒரு ரியல் நோட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுதான் உண்மை பிரதிகள்ங்கிறாங்க. இந்த ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பெட்டியில் வச்சு அதை வந்து பாதுகாத்துக்கிட்டு வராங்க. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் மொத்த உறுப்பினர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா 8 பேர் சொன்னாலே அது யாருன்னா PR Ambedkar, Gopalsamy, Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, Krishnamachari, Alladi Krishnaswamy இவங்க எல்லாரும் தான் வந்து அதில் உறுப்பினராக இருந்திருக்காங்க. அடுத்த அடிப்படை உரிமைகள்லாம் எதுன்னு பார்த்தோம்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, கல்வி கலாச்சார உரிமை மற்றும் சட்ட தீர்வு பெறும் உரிமை. இதெல்லாம் அடிப்படை உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முகவுரையில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை, சமத்துவம், சமய சார்பின்மை, அதே மாதிரி மக்களாட்சி மற்றும் குடியரசு, இந்த 5 முகவுரை வந்து இருக்கும். அதே மாதிரி அரசியலமைப்பு சட்டம் உருவான போது இருந்த உறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உறுப்புகள் 395, பகுதி 22, அட்டவணை வந்து 8. அரசியலமைப்பு சட்டம் தற்போது உள்ள உறுப்புகள் என்னென்னு பார்த்தோம்னா 448, பகுதி 25, அட்டவணை வந்து 12. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதில் இருந்த சிலர் ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டித், சரோஜினி நாயுடு இவங்கெல்லாம் வந்து முக்கியமான தலைவர்கள். இவங்கெல்லாம் இந்த குழுவிலையுமே வந்து இருந்திருக்காங்க. ஓகே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் 32 கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு கேள்வி தாராளமாக எதிர்பார்க்கலாம். I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.